சபா, டேய்,
பாத்தியா பையன் கொட்டை உள்ள தள்ளி போறான் பாத்தியா?
நான் நினைத்தது ஒன்று.
இங்க நடந்தது நான் கூட நவன் நினைச்சுக்கின்னு வந்தேங்க.
இங்கு நடந்தது ஒன்று,
என்ன நினைச்சா?
அப்புறம் பார்த்தா இது மாதிரி ஆயிட்டு இருக்குது.
ஏய், இப்போதே சென்று
இங்க நடந்த உண்மையை மன்னரிடம் சொல்ல வேண்டும்.
அவன் போனானா நமக்குத்தான் ஆபத்து.
நமக்கு முன்னதாக போட வேண்டும்.
ஏ மன்னா மன்னா
மணிமேகலை மகனும் சென்றான், அமைச்சர்
அத்தா,
மன்னா, ஆபத்து
சென்றான்.
போச்சு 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 போச்சு.
ஆபத்து. ஆலாலா ஐயோ மன்னா, ஐயோ மகாராணி,
என்னடா என்னாச்சு என்னாச்சு என்னடாச்சு?
என்னடா
நாங்க என்ன தேசனருவோம்?
அங்கதான் சென்னாரி பார்த்தேன்.
நாங்க மட்டும்தான் சாப்பிட்டோமா?
என்னன்னு சொல்வோம்?
ஏய்
நீங்களாம் வாரி வாரி பின்னாடி கலாய்ச்சிட்டீங்களா?
ஏய் என்னடாச்சு?
ஆனா இங்க
என்னப்பா
அமைச்சரே
என்ன ஆச்சு?
மானம் போச்சு, மரியாதை போச்சு, அந்தஸ்து போச்சு, கௌரவம் போச்சு.
மாணவ என்ன என்ன சொல்றீங்க?
எல்லாமே போச்சு. ஆமா,
என்னாச்சு
செத்துடலாம் செத்துடலாங்க, செத்துடலாம்.
புரட்சி வேண்டிய வார்த்தை புரியபடி சொல்ல வேண்டும்.
இந்த உயிரை வச்சிருக்கிறதுக்கு எதுக்கு
என்னடாச்சு?
ஏண்டா
செத்துடலாம்?
டேய் நடந்தது என்ன?
ஏண்டா அப்படி நடக்க கூடாது? என்ன நடந்து விட்டது அரண்மனையில்?
யாரால் உனக்கு அவமானம் போச்சு?
யாரால்?
எல்லாம் உனது மகன்.
மகனாலா? என்ன செய்தார்?
என்ன செய்த தெரியுமா?
என்ன செய்தார்?
ஏய், என்ன ஒரு அந்த பொண்ணு யாருன்னே தெரியலடாவா?
இந்த ஏழ்மை கூட இல்ல, அந்த அனாதை அனாதைங்கெல்லாம் வீடு கட்டிக்கிறாங்களே,
யாரோ ஒரு அனாதை பெண். இருவரும் காதலித்து
அனாதிங்க அகதிகளா?
காந்தர்வ திருமணம் செய்து கொண்டார்கள்.
அனாதிகளா?
அனாதைங்க. ஆ அங்க ஏரிக்கார கீழே கட்டில அந்த ஏழை ஏழை ஓலை குடிச்ச ஓலை குடிச்ச ஓமாவா
அனாதிங்க என்ன கட்டியிருக்காங்க? ஆமா, ஏழு. ஓமா ஆமா, டேய் ஆமா தானே சொல்றேன். ஓலை குடிச்ச.
பட பட வரைய வந்தாடா ரவி.
ஆமா, ஏழு ரவி.
அவன் நகைச்சு ஐயோ ஐயோ ஐயோ
மன்னா மன்னா,
என்னடா காதலிச்சு
இருவரும் காதலித்து
காந்தர்வ திருமணம் செய்து கொண்டார்கள்.
காதல் திருமணமா?
எனது கண்ணால் பார்த்து விட்டு வருகிறேன்.
வெட்கம், வேதனை, அவமானம், மானம் போச்சு,
வேண்டுமென்றா
இதே ஐயோ சை இதே என் புள்ளையா தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருவன்டா.
மரியாதை போச்சு.
நானாந்தா செத்துடுறா.
ஏண்டா ஏண்டா என் மானத்தை வாங்குறே?
ஐயோ செத்துடலாம்டா. என்ன ஒண்ணு போரி உன்னை விற்க முடியாதேன்னு.
ஏய்
வேண்டுமென்றா
மகனை அழைத்து கேட்டு பாருங்கள்.
அப்படியா மகனே ஆனந்தா,
அழைத்து பார்.
அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தான்.
ஆனந்தா,
என்னடா
உன்னை மகன் என்று சொல்வதற்கே வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேனா?
திருநது போகுது. எப்படியா பையன் சாவாயிடுறா அவனை. சாவாடி பாபா. அவன் முறைக்கத்தை பார்த்தா அந்த தேவி பொண்ணு நாங்க கருப்பழிக்க போற மாதிரி சொல்லுவான். அவன் சும்மான சொல்லுவான் சொல்லுவான் ஏமாத்தலாம்னு பாக்குறான்.
ஏய் அரச குடும்பம்
கேளு நல்லா கேளு கேளு அவனை கேளு.
அரச குடும்ப மானத்தை
மகனே ராஜா,
அரச குடும்ப மானத்தையே கருத்திட்டாடா.
அப்பா, உன் மகன் மீது கோபமா?
என்னடா? ஆமாடா,
இந்நாட்டு அமைச்சரும்
இந்த ஆனந்தம் மீது கோபமா?
ஆமா.
ஏன் மன்னர் எதுவுமே கேட்காம இருக்கிறாரே.
வயதிலிருந்து என்னை அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்த்தீர்களே உங்களுடைய மகன்.
தொலைச்சிரும் தொலைச்சு.
தூக்கிக்கணும் உட்காந்துல போட்டார். தூக்கி இருந்தா என்ன புரியாப்பா?
அப்பா, இந்த உன் மகன் மீது கோபமா?
இது கோபதாடா, கோபமா தவறு
இந்த ஆனந்தம் மீது கோபமா? நான் என்னப்பா தவறு செஞ்சேன்?
நீ என்ன செய்யல, நீ என்ன செய்யல?
செய்தாயா? ஏய்
நாங்க செய்யலாம்னு பார்த்தா நீ செஞ்சுட்டியா?
ஆனந்தா, என் நாட்டு அமைச்சர் உரைக்க வேண்டிய வார்த்தை, என் நாட்டு அமைச்சர் உரைக்க வேண்டிய வார்த்தை உண்மையா? ஒரு ஏழை பெண் ஏழை பெண்ணை காதலித்தேன் என்று உரைக்கின்றார் என் நாட்டு அமைச்சர். அவர் சொல்வது அனைத்து உண்மையா?
இது தகுமாடா? இது தகுமா நமக்கு?
மலை எங்கே, மடி எங்கே, குப்பை எங்கே, கோபுரம் எங்கே?
இருமா இருமா, நீ முன்னாடியே வந்துட்டியா?
ஆமாடா, உன்னை கூறிவிட்டேன்.
உண்மையை கூறிட்டியா? ஏய்,
டேய், உனக்கு தண்டனை கொடுக்க போகிறார் உனது தந்தை.
ஏன் தந்தை எனக்கு தண்டனையா?
இருந்தாலும் ஆமா,
இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க.
நாங்க சொன்ன ஐயா, நாங்க மடக்கி சொல்றடே, நம்ம குடும்பம் எப்படி ராஜா குடும்பம், போயும் போயும் ஏழது ஓலை குடிச்சல இருக்கிற அந்த பொண்ணு.
சரியான தண்டனை கொடுக்க போறேன். ஆமாடா, நீ சொல்லி இருப்ப.
அவன் சொல்றான், எங்க அப்பாண்ட போய் இந்த பொண்ணை நாங்க கற்பழிக்க வந்தோன்னு போய் சொல்றேன்னு சொல்றான் அவன். அப்படின்னு சொல்றான் அவன் சொல்றான்.
ஆ
நாங்க என்ன கற்பழிக்கிற, நீங்க சந்தேகப்பட செக் பண்ணி நாங்க ரெண்டு பேரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டோம்.
அப்பா, இதுதான் உண்மை. தந்தையே, நம்முடைய நாட்டை சுற்றி வளமுறை நேரத்தில் அந்த ஏழை பெண்ணை
நேரத்திலே
மன்னர் என்ன கேட்கிறாரே?
கற்பழிக்க துணிந்தவன் இந்த படுபாவிங்க.
என்னது?
ஏய் பேசாதடா, வெட்டி ஓச்சரா அவனை, ஓச்சரா ஓச்சரா.
அந்த மங்கையின் மானத்தை காப்பாற்றி
ஏண்டா
நீ என்ன பேசினாலும் அதை ஏற்க தயாராக இல்லை. உனக்கு தக்க தண்டனை கொடுக்க போறேன்.
தண்டனை கொண்டு அவனுக்கு
இருந்தாலும் அந்த பெண்ணை ஒரு முறை பாருங்கப்பா.
என்ன பார்க்கணும்?
ஏய் அந்த செவ்வலை யாய் காத்த யாய் காத்த வார்த்தை யாய்
என்ன பார்க்கணும்? ஏய், அந்த பெண்ணை பார்க்கணுமே இல்லையோ, உனக்கு தக்க தண்டனை கொடுக்க போறேன்.
ரணகலமா இடுவான்.
எனக்கு தண்டனையா?
தண்டனை கொடுக்க போறேன்.
தண்டனை கொண்டு.
உங்களுடைய மகளுக்கு தண்டனையா?
ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக தண்டனை.
இந்த ஆனந்துக்கு தண்டனையா? அப்பா, எனக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்
ஆமா,
காலை பாட்டு
அந்த பெண்ணை ஒரு முறை நீங்க பாருங்கப்பா.
பெண்ணையா கூட்டி வாடாத பெண்ண.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா,
சௌத்த சார் சௌத்த சார்
பயப்படாத.
இல்லைங்க, பயமா இருக்கு. நான் பேசுறத அனுப்பி கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன இது? ஒரு நாட்டு மன்னனுடைய மன்ன மகனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பயமா? பயப்படாத.
பாரு பார் பாரு, என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க தெரியல.
என்னுடைய தாய் தந்தை நல்லவங்க.
ஏய், மூடுற வாயடி
அப்பனை சாவ வச்சுட்டு நம்ம வாரி மூணு பேசுறாங்க. போய் தனியா கம்பெனி கட்டலான்னு ரெண்டு பேரும் பேசுறாங்க.
பேசுறாங்க.
ஆ கேக்குதா?
இப்ப பேச மாட்டாங்க, புரட்டாசி மாசம் தான் பேசுவாங்க.
பேசுறாங்க பாரு, பேசுறாங்க. ஏய் பா
ஏய் ஏய், வர சொல்றாங்க.
ஐயா, என்னை வாழ்த்துங்கள் ஐயா.
முகத்தை காட்டு.
பாடி சேர்ந்து போயிட்டாங்க.
ஆமா, அவனுக்கு தான் புத்தி இல்ல, உனக்குமா புத்தி இல்ல?
அப்பா, அந்த பெண்ணை திட்டாதீங்கப்பா.
ஏய் மூடுறா வாய.
தவறு என் மீது தப்பா.
ஏய், நீ நீ செய்த தவறுக்கு
நான் அப்பவே சொன்னேன், வார்த்தை நீங்க கேட்டீங்களா?
அவருக்கு அப்பா வேண்டாம்மா.
தண்டனை கொடுத்தே தீர போறேன். ஆமாடா,
ஏய், தண்டனை கொடு சொல்றேன்.
ஐயோ அவ கைய புடிச்சு பேசுறா, வேலை முடிஞ்சிட்டு இருக்குது.
ஆமா. ஏய், இவன் சொல்றது எனக்கு வெக்கமா இருக்கடா, வேதனையா இருக்குடா.
அப்பா,
இதே என் பையன் செஞ்சிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி குடிச்சிட்டு கரைச்சு குடிச்சிட்டு செத்து போயிருப்பான்.
நான் ஏன் செஞ்சிருந்தா? டேய், ஆமா
நானா தான் இந்த மயிரை ஏன் வச்சு உயிரை ஏன் வச்சிருக்கணும், ஏன் வச்சிருக்கணும்?
ஆமா, நிறுத்தா. பத்து ரூபாய்க்கு வெள்ளம் குடிச்சா எப்படி செத்துருவ?
எனக்கு சுகர் அதிகமா இருக்கு, குடிச்சா காலை கலக்கி
அதனால
ஆனந்தா, இத பாரப்பா, அவள் யார்? ஏழை குடும்பத்தில பிறந்தவள்.
ஆமாப்பா.
நீ யார்? இந்த அரண்மனையிலே வாழக்கூடியவன். அவளுக்கு உனக்கும் ஏடி வைத்தா கூட எட்டவே எட்டாது.
இது தகுமானா நமக்கு?
மலை எங்கே, மடி எங்கே, குப்பை எங்கே, கோபுரம் எங்கே?
வேண்டாம்ப்பா, சொல்றதை கேளுங்களப்பா.
ஆகையினால் உனக்கு தக்க தண்டனை கொடுக்க போகிறேன்.
தண்டனையா எனக்கா?
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா?
சொல்லுங்கப்பா.
அந்த பெண்ணை உனக்கு நான் திருமணம் முடிக்க போறேன்.
ஏய் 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 ஏய்
செத்த மச்சான் இரு.
என்னங்க இப்போதான் என் நெஞ்சில பாலை வார்த்த மாதிரி இருக்கு.
போ போ, என்ன உன்ன என்ன வாக்க போறான் பாரு போ.
ஏய் வாடா வாடா. நானே சென்று பெண் பார்த்திருந்தாலும் இப்படி நானே சென்று பெண் பார்த்திருந்தாலும் இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை என் மகனுக்கு நானே பார்த்திருக்க மாட்டேன்.
நாடு இந்த ஓலை வாடை
போட மாட்டேன்.
ஓலை வாடை
டேய் பாடுறா, டேய் எவ்வளவு அழகு படுத்தவளா இருக்க பாடுறா.
ஓய்ந்து
டேய் தவறாக பேசவே கூடாது.
ஏய், ஒரு நாளைக்கு நானும் பொக்கிஷமாவ இருடா.
ஐயா
அவ தாண்டா பெண் குலத்தின் பொன் விளக்கு.
எப்பா எங்க கல்யாணம் பார்த்துட்டு போங்கப்பா, சாப்பிட்டு போங்க இருங்க.
சரி, அப்படியானால் இரு இருவருக்கும் ஆமாங்க.
நேரம் கடத்தவே கூடாது, திருமணம் முடிக்க வேண்டும்.
டேய் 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 ஏய் விளக்குறேன் வணங்க.
வேலைக்காரா கல்யாணமா?
டேய் இப்போது திருமணம் திருமணம் அனைத்தும் தலைமையில தான். கொண்டு வா, கொண்டு வா, பணம் இருக்கு.
ரேடியா பொறுப்பு நான் எடுத்துக்கிறேங்க.
சீக்கிரமா பேச நேரம் இல்ல.
கல்யாணத்துல ரேடியா கட்டுறது என் பொறுப்பு.
நீ உடனேடா, உடனே கல்யாணம் பண்ணணும்டா.
இருப்பா இருப்பா.
உடனே கல்யாணம்.
டேய் யுவராஜே, ஒரு நாள் வாங்காடா. டேய் கட்டி மேல கொட்டுற கல்யாணம் தந்தா.
என்னடா மண்ணவாரி கொட்டுற மாதிரியா போற? டேய் அது என்ன மாலையா என்ன இது?
கல்யாணமா கரமாந்திரமா இது?
ஏன்டா அவசரமா பேசுற?
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ஏன்டா பணம் கொடுத்த பணம்
போச்சு. ஊர் ஊரா மாரியாத்தா திருடுறா.
டேய் கிடைக்கல.
மாலை எங்கேயுமே கிடைக்கல. குணத்து மேல இருந்து ஒரு மாலை எடுத்து வந்துக்கிறேன்.
சாவுக்கு போட்ட மாலையாடா கல்யாணத்துக்கு.
மட மட மடன்னு கல்யாணத்தை முடி, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
செத்து போட எப்படி அந்த மாலை வாங்கி போவான்?
வர முட்டானா?
வரமாட்டான்டா.
வர முட்டான், வர மாட்டானா?
டேய் வரமாட்டான்டா.
செத்து போனவன் வராதோ அவனுக்கு பதினாறு முப்பது தேவசம் நினைவு நாள் எவன் தாக்க அறக்க
வராத. ஏய் ஞாபகம் ஞாபகம்.
ஞாபகம் ஞாபகம்.
ஆமாண்டா, கல்யாணம் நடக்கணும், அவசர திருமணம்.
சரி, பெண்ணை எடுத்து வாங்கி.
மாப்பிள்ள நம்ம கூட நிக்கிறாரு.
ஏய்
மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள வர்றார் மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ள பத்த அப்பா வரார் சாராய வண்டி.
ஏய் சாரட்டு வண்டியில
பொண்ண பத்த அப்பா வரார் பொட்ட வண்டி.
பொட்டி வண்டிடா பொட்டி வண்டிடா. சீக்கிரம் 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 பண்ணிட்டாடா.
இங்க யார் உட்கார சொன்னாங்களா?
ஆ,
தள்ளி உக்காரு.
என் அவசரம் புரியலடா உனக்கு.
கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவோம். நாங்க சாப்பிடுறது மனமே நின்னுங்கிறோம்.
ஏய்
நாங்க
சீக்கிரம் சீக்கிரம் பண்ண சிவா.
பொண்ணை ஜோடிச்சிட்டீங்களாப்பா? டேய் யுவராஜ, பொண்ணை ஜோடிச்சிட்டீங்களாடா?
நாலு நாலு பேரு
எத்தனை பேரா சேர்ந்த எத்தனை நடக்குது போல. மணமகளே மயிர் மகளே வா வா உன் பீசக்கா
ஏய்
குடியிருக்கும் குடமகளே வா வா குடும்பத்தை குட்டி சவரா.
ஏய் ஏய்
ஏய் பொண்ணு குலமா பொண்ணு குலமா.
பையன் ஐயப்பன் கோயில் மாலை போட்டுக்கிறான் பாரு. ஓ எப்பா எப்பா கோயில் வந்துட்டு கூப்பிட்டாங்க பாரு. பெரியாண்ட ஒரு பூஜை. அம்மாவா அப்பா கையை எடுத்து கும்பிடுமா. அம்மா தேவியே கையை எடுத்து கும்பிடு. நான் இருக்கணும் மூணே நாலு அறுத்துட்டு போடுவணும்.
ஏய் ஏய் அட பாவி, நல்ல வார்த்தையே வராதா?
டேய் டேய் டேய்
நல்லா வந்தா இப்படி நாடகம் நல்லா இருக்குமா? கையை எடுத்து கும்பிடு. இந்த காமாட்சி அம்மா விளக்க அமுச்சுட்டு உக்காரு.
டேய் டேய் டேய்
கை சேவிச்சுட்டு சேவிச்சுட்டு உக்காரு. அதெல்லாம் இருக்குதா? கப்புக்குன்னு உக்காரு. அதை குப்புக்குன்னு மண்ணு ஏறும்.
ஏய் ஏய்
பொறுமையா உக்காரு.
அப்படியே உட்காருமா.
கப்புக்குன்னு உட்காந்து குப்புக்குன்னு மண்ணு ஏறும். சொல்லக்கூடாது தேவையா இதெல்லாம்?
டேய்
இதெல்லாம் நாலு செவுத்துக்குள்ள எனக்கு சொல்ல என்னண்டவா அம்மா. இந்நாட்டு இளவரசர் ஆனந்தனுக்கும் ஏழை பொண்ணு தேவிக்கும் கல்யாணம். கழுத்துல கயிறு இல்லாத ஒரு ஏழு பேர் வாங்க நலங்கு வைக்கும்.
டேய் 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 கைத்துல கயிறுல வருவாங்க நலகு வைக்க.
யாரா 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 கயிறுல
ஏய் யாரு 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 டேய் யாரா
அடாலும்
உதவி உனக்கு யாரு இருக்கிற?
கழுத்துல கயிறு இல்லாத யாரா
யாரு
உதவிங்கடா.
யாரா
யாரு? அதான் யாரா?
யார்?
டேய்
விதவிடா விதவி.
ஐயோ கடவுளே, விதவைகள் கிடையாது. அவங்களாம் கல்யாணம் வத கன்னி பெண்கள்.
கன்னி பெண்கள் ஏன்
இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாரையும் கம்பெனிக்கார வாரி போடுறான்.
மாறி போறான்?
காயில வாரி போடுறான், ஷிப்ட் கணக்குல எடுத்தது கொட்டுறான். இதெல்லாம் உண்மை நம்பிக்கைன்னு. இந்த ஆம்பளை பசங்க இந்த மறைமலை நகர் கேட்டாண்ட நாய் காத்துங்க அடுக்கல, காத்துங்க அடுக்கிறாங்க.
ஏண்டா அதெல்லாம் எப்படி தெரியும் உனக்கு?
நானும் கம்பெனிக்கு தானே போயிருந்தேன். யாரும் வரமாட்டீங்களா?
சரி.
நீங்க வரவே தேவையில்ல.
டேய்
எப்போ எங்க வீட்டு அலுவலுக்கு நீங்க வரலையோ உங்க வீட்டு அலுவலுக்கு டாட்டா சும்மா வச்சு கூப்பிட்டா கூட வரமா.
டேய் அழுவலா?
டேய் வடங்க. ஆமா ஐயர் எங்க? ஐயர் எங்கடா?
என்ன கல்யாணமா கரமாந்திரமா?
டேய் ஏன்டா அவசரமா பேசுற?
ஊர்ல வந்த பத்து மணிக்கு தான் மைக்கு ரெடியா இருக்குதா, இது நல்லா இருக்குதா, ஐயர் எங்க, இது எங்கன்னு கேக்குறேன்.
ஏன்டா பணம் கொடுத்துறடா?
ஏன்
பணம் கொடுத்துறேன்.
டேய்
ஓ
ஐயரை போய் பார்த்து கூட்டா
ஓ ஐயே
ஏப்பா
ஓ ஐயே
போய்மா பாப்பா
யாராவா?
பா ஐயரே ஓ
அட பாவி, நேத்து ஐயரு இலை மேல ஏறி தலைய வடிச்சாரா?
ஏ ஆ
இவன் என்னக்கிற ஐ
தலை முறிஞ்சு பீச்ச செத்துட்டாருடா இலை மேல.
ஆ ஐயோ டேய் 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 ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு செத்துட்டாரா ஏசம்மா, ஐயரு செத்துட்டார், செத்துட்டாராண்டா,
என்னடா சொல்ற? ஐயர் செத்துட்டாரா?
ஐயரே ஐயோ
செத்துட்டாரா? டேய்
டேய் என்ன சிரிக்கிறான் அவன்? என்னடா சிரிக்கிற?
மெண்டலா இருப்பானா?
டேய் என்ன சிரிக்கிற? ஐயர் செத்து. டேய் டேய்
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
கடன் தரணும். சிரிச்சு கிடக்குற. ஏண்டா டேய் ஐநூறு ரூபாய் கொடுத்த கடனை ஐயர் செத்துட்டாரு சிரிக்கிற.
ஏய்
டேய் போடாங்க, பதினஞ்சு லட்சம் வாங்கி வச்சிருவோம் தாக்கா இருக்கா, எப்படி கட்ட போற?
ஐநூறு ரூபாய் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா
சிரிக்கிற.
அது என்ன கதி ஆகும்?
ஆவா ஆவா பொறுக்கிடுவாங்க எலும்ப.
டேய் வணங்க, இந்த திருமணத்துக்கு ஐயர் வேண்டுமே.
சொல்லாத, வாய முடி.
ஐயர் வேணுமே போ.
டேய் ஐயர் வேணும்.
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். ஐயர்ல நான் தலையாட்டுறா
ஐயரே தோணா டேய் சீக்கிரம்டா.
வேற என்ன வச்சு பாத்துக்கிறா.
ஐயர் ஐயர் ஐயர்
ஐயர் இல்லாத கல்யாணம்.
ஐயர் வேணும் இப்போ.
ஐயா தவற நினைக்காதீங்க.
என்ன?
அம்மா நடக்குது மேல இறங்கிட்டு இருக்கிறாங்க.
டேய்
அடுத்தது நீ தான் நினைக்கிற.
டேய் ஐயர் வேண்டுமாப்பா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
டேய் டேய் ஐயர் முதல்ல சமஸ்கிருதம்டா.
எனக்கு
டேய் வடமொழிடா, வடமொழி சமஸ்கிருதம்டா.
வடமொழினா வடமொழி சமஸ்கிருதம் எதுவும் எதுவும் புரியாது உனக்கு.
ஆமா சமஸ்கிருதம். அது எப்படி உனக்கு தெரியும்? புரியாதுடா.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுது?
ஆமா சொல்றாங்க, புரியல.
சும்மா உக்காந்துக்கிட்டு மொழி வந்துட்டு சாப்பிட்டு வரல, அதே மாதிரி கம்முன்னு நின்று கிடக்கணும்.
என்னடா சொல்ற? சரி உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு தெரியும், எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ரொம்ப வறுமையில வாழ்ந்தாங்க.
உனக்கு எப்படிடா தெரியும்? வறுமையில வாழ்ந்தாங்க,
பத்து வருஷமா ஐயர் வீட்டுல போய் வேலை செஞ்சாங்க.
வேலை செய்தாங்க.
எங்க அப்பா செத்த பிறகு பத்து வருஷம் பிறந்துதான் நானே பிறந்தானா.
அப்படின்னா ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
எப்படியா பையா
ஐயரு கொம்பால வச்சிருந்தாரு.
தாண்ட மாட்டேன்,
ஏய் ஐயரு கொம்பால
அம்மால நாய் தூக்கி போடும்.
ஏய் என்னடா
ஊர் ஊரா தாலியா இருக்கிற
பொண்ணா?
சத்தியமா கிடையாதுடா.
ஏய் ஐயருக்கு மேல வச்சிருந்தாரு.
அம்மா சோழு நாய் தூக்கி போடும்.
என்னடா
ஏ மன்னனடா அவரு.
ஐயர் எங்க அம்மாவை வைக்கல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
வச்சில்ல போடா.
உட்காரு உட்காரு, சீக்கிரம் சொல்லு, மந்திரம் சொல்லு.
சரி, ஏதோ கல்யாணம் நடக்கணும்.
டேய் டேய்
ஏய் இதுக்கு தான் நான் சொன்னேன் கம்பெனி வாஜாருகிட்ட, ஏண்டா பஜார்ல வேலை செய்யறவன் குப்பை பொருள் சேர்க்கக்கூடாதுன்னு.
நாங்க என்ன பாவம் பண்ணுன்னு தெரியல.
ஏண்டா?
அறப்பு அறக்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் பம்பு ஆடுறவனும் ஓ வட்டிக்கு விடுறவனும் இவனுங்கெல்லாம் கம்பெனில சேர்த்துட்டு நாங்க ப ஆஹ் கரும்பு வெட்டுறவர் ஏதாவது உள்ள
ஏய் மந்திரம் தெரியுமா தெரியாதா?
கடவுளே, வேற ஐயரை வச்சு
ஏய்
இந்த ஐயரு விட்டு அவன் மயிரை புடுங்க. ஐயரை உட்காருங்க ஐயரு.
என்னடா அவன் சொன்னா?
சொன்ன மாதிரி இந்த
டேய்
இந்த ஐயரு விட்டு அவன் மயிரை புடுங்க. நீங்க உட்காருங்க ஐயரு.
டேய்
அது இன்னும் ரெண்டு மாசம் போட்டோம், என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்றேன். அப்புறம் அப்ப தெரியும்.
ஐயரே ஐயரை ஐயரை போக வேண்டாம், போக வேண்டாம், உனக்கு பச்சை அரிசி கூட்டி கொடுக்குறோம்.
ஐயரே பூணுல எங்க பூணுல எங்க?
சரி, பூ நூல் இல்லை, இந்த நூலா தெரியலையா?
முறுக்கிச்சுடா.
ஏன் சிரிக்கிறாங்க பைத்தியக்கார ஐயரா? நான்
இல்ல ஐயரே ஐயரே உட்காரு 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 ஐயரே.
ஐயரு உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு.
டேய் ஏன்டா அவரு
அட உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு. அட உட்காருங்க ஐயரு, உட்காருங்க, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க ஐயரு, உட்காருங்க.
பொம்பளை வேஷக்கார கூட சேராதடா சேராதடா.
ஏன்னா முன்னேறி எப்படி போதோ அது மாதிரி தானே பின்னேறி போகும்.
முன்னாடியும் போல பின்னாடியும் போல.
ஐயரே மந்திரம் தெரியுமா தெரியாதா?
தெரியாதவட உக்காடுறாங்க.
சரி சொல்லுங்க ஐயரே.
வேற யாருன்னா வச்சு பாத்துக்கிட்டோம்.
ஐயரே ஐயரே சரி உட்காரு உட்காரு. சரி உட்காந்துட்டு
அம்யா ஓம் சுக்லாம்பரதரம். ஓம் சுக்லாம்பரதரம் சசி வர்ணம் சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். அது சாரதா, அது பின்னாடி வரணுமாம். கோமதியா முன்னாடி வரணுமாம். ராமு என் பின்னாடி வரணுமா. ஜாங்கிரி பி ஜகஸ்து ஆவாதன வேதனா அண்டாக்குள்ள கறி வெந்தது சமர்ப்பியாமி.
ஐயரே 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 நிறுத்து.
சமர்ப்பியா.
ஐயரே ஐயரே என்ன செய்யற?
இங்க ஏக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு ஆவாதன வேதனை.
ஆ
ஓ, ஒத்த பிராமணனா சொல்லக்கூடாது, கல்யாணம் படிக்காது.
சொல்லப்படாது.
இந்த அம்பி உட்கார்றா, ஆயாவுக்கு திதி கொடுத்தியோ?
ஐயரே வந்துட்டே ஐயரே. இல்ல ஐயரே, நீதான் ஐயரே.
இதுக்குதானா?
ஆமா ஐயரே,
என்னப்பா இருமுடி கட்டுறாங்களா?
ஆமா ஐயரே.
ஏன் அப்படி உட்கார சூட்டா போன ஓயிரா உட்கார்றா? ஆபாதன வேதனா உள்ள பாக்காதே. மகம் மான்யம் பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
ஐயா என்ன சொல்லுகிற?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுங்க.
எதுக்கு எதுக்கு?
கல்யாணத்துல போட்டோ எடுக்க மாட்டாங்க.
ஆமா,
மீசியும் கீசியுமா இருந்தா அதுல போய் மாட்டிக்காது.
ஓஹோ,
அதனால அதெல்லாம் எடுத்துடணும்.
சரி சரி.
நீ என்னம்மா நோண்டிக்கிறா? தெளிவா உக்காருமா அம்மா, தெளிவா உக்காரு. பாரு, ஐயரை மென்டல் ஆக்கிறாதே, அப்புறம் கேசு காலையில வரும். ஐயரே கற்பழிச்சான் பொண்ணு. அவ்வளவு வெளியில உட்காந்துக்கிறேன் நாலு நாளா. ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. யாரா உக்காரா? செவி அம்மா யாரா உக்காரா? வாயா வர வந்துக்கிறாங்க, வாயை திறக்க முடியல என்னால. காலை போடு, முட்டி போடு, நன்றாக உக்காரவும். சட்டி கிஞ்சி போய்க்குது, கிஞ்சி போச்சு.
மென்டல் ஐயரே நீ.
வேற யாரும்
டேய் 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 டேய்
டேய்,
அம்மா
ஏய், இதுதான் அவனை தனியா கூட்டு போய்க்கிறியா? இதெல்லாம் சொல்லி கொடுங்க.
பெரிய வந்துச்சு எல்லாம் சொல்லி கொடு. அது ஆசை அந்த புடிச்சி வலி. அரகர அரகரா எவன் வீட்டுல தாலி அறக்குறான்.
அரகரா அரகரா ஐயரே, அரகரா.
ஆவாதன வேதனா சமர்ப்பியாமே சொல்லு,
சமர்ப்பியாமே.
சமர்ப்பியாமே.
என்ன பியா?
வேற யாருன்னா பாருங்கப்பா. கிட்டவா நிக்குதா? ஆ, மோந்திர மோந்திர வரல காட்டு. அரிகரி என்னத்த கறியா போட்ட கோழிக்கறி பார்த்து இல்லையா?
அரிகரி அரிகரி ஐயரே,
அரிகரி அரிகரி.
அரிகரி அரிகரி.
உங்க பாட்டனார் பேரு நான் பாட்டனார் பேரு
ரங்கசாமி கவுண்டர்,
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய சமர்ப்பியாமேன். உங்க அப்பா பேரு
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரு முன்சாமி ஓடியாரா. மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. சரி விட்டு.
உம்மா உம்மா தாயா தாயா
மேரி மாதா.
மேரி மாதாவா? கலப்படம் பழுகுதப்பா. உன் பேர என்னத்தா?
சஃபி. முகமது சஃபி ஐரே.
என்னத்த சப்பி?
அட முகமது சஃபி ஐரே.
சார் அது அவங்க கூட ரெண்டு பேர் வந்துச்சு பத்தி அவனுக்கு
முகமது சஃபி.
மூஞ்சி சப்பியா?
அட முகமது சஃபி ஐரே.
டேய் சீக்கிரம் பாருடா.
முகமது சஃபி,
ஆ
என்னங்க அந்த வாத்தியார் நிரூபிக்கிற பாரு.
முகமது சஃபி.
ஐயோ ஆயிரம் பேசினால சித்திர பூவில்லை.
டேய்
ஆ முகமதே, நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஓடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
சஃபி. ஆ ஆ
இது என்ன கோத்திரம்?
என்ன சொல்?
இது பலாப்பற்ற கோத்திரம். சமர்ப்பியாமே பலாப்பற்ற கோத்திரம். ஆகா வேதா அஜவேதா இரவேதா காஞ்சாலம்மா கோடலி அம்மா ஆம் குப்பை கலரி போட்டாங்களாமா சூட்டு கலப்பிட்டாமா யாரும் சாப்பிடலையாமா கோய்கறி ஆட்டக்காருக்கு செஞ்சது யாரும் சாப்பிடலை. ஆவாது குடி குடி. ஹரிகரி ஹரிகரி.
ஹரிகரி ஹரிகரி
கலைதேவி நாடக மன்றத்தில் மன்னர் வேஷம் ஆடக்கூடிய வந்தவாசி அடுத்த ஆவணவாடி கிராமத்தைச் சேர்ந்த சுப்புராயன் செத்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி கொண்டு வந்து எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் செய்து ஈம காரியம் செய்ய முக்தி மோட்சம் அடைய ஜலத்துல கொட்டிட்டு
ஹரிகரி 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 ஹரிகரி.
டேய் டேய்
ஐரா ஐரா ஐரா, இது என்ன பண்றது?
டேய், என்ன பேசுற? என்னடா ஐயராணிய?
வேணாம்.
என்ன என்ன
ஆமா ஏய்
ஒரு ரவுடி ஐயர் ஆகலாம்.
ஐயராவலா?
உம்மா ஒரு ஐயர் ரவுடி ஆகக்கூடாது.
ஆவாவ.
ஆமா தெரியாம தான் கேக்குற உன்ன. நீ என்ன ஜாதி ஐயரா?
உம்மா
அப்பா அம்மா நீங்க வாழ்த்துங்கப்பா.
வாழ்க்கை வாழ்க்கை மகளே, இல்லறத்தில் ஈடுபட்டு பல செல்வங்களை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும்.
ஆனந்தன்
ஆகட்டும்பா, சென்று வாங்க.
புறப்படுங்க.
இத பாருப்பா, ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உனக்கு தகுந்தவள் அவள். உனக்கென்றே பிறந்திருக்கின்றாள். அவரை மணமுடித்திருக்கின்றாய். நீங்கள் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு இன்ப சுகத்தோடு ஒருவரோடு ஒருவர் ஒன்றாக சேர்ந்து நலமோடு வாழ வேண்டும்.
ஐயா, இரு
ஆகட்டும்மா.
மனதார வாழ்த்து.
மனமும் ஒரு மனமாக இருக்கிறார்கள்.
உண்மைதான்.
இன்று உங்களுக்கு முதலிரவு.
ஆமா.
உள்ளே வாருங்கள். உங்களுக்காக பாலும் பீயும் ஏற்பாடு.
ஏய், பாலும் பழமும்.
வாழும் பழம்டா.
கவலை வேண்டாம், உங்களுக்காக பேணு வைக்கிறேன். அம்மா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு.
ஏய், புத்திமதி சொல்றா, புத்திமதி சொல்லு பொண்ணுக்கு.
அண்ணன் அண்ணன் வெளிநாடு போயிருக்கிறார்.
ஆமா.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ம்
அப்பா அம்மா இருந்தா சீர் வரிசையெல்லாம் கொடுத்திருப்பாங்க.
ஆமாண்டா.
கவலைப்படாதம்மா, ஒரு ஏழை பொண்ணு, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேம்மா.
ஆ ம் என்னடா சொல்றேன்?
ஏய், என்ன செய்ய போற?
அழாத சொல்லுடா.
எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா
ஆ
நான் ஏன் போறான் பக்கனால ஆக மாட்டேன் நம்மளுக்கு. அதனால
அதனால
எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா நான் சீர் வரிசை கொடுத்திருக்க மாட்டேனா?
ஆ அப்ப நான் உன் தங்கச்சி.
அதே போல நான் தங்கச்சினா அவர் என்ன மச்சானா செத்துருவனும் நான் பாக்காத.
ஆ
டேய் டேய் டேய்
அம்மா, என் தங்கச்சிக்கு என்னால முடிஞ்சது
ஆ அப்ப பெரிய சீர் வரிசை நீ கொடுக்க போற.
என்னால முடிஞ்சது கொடுக்குறேன்.
அதான் என்ன சீக்கிரமா சொல்லு. ஐயோ, இவ ஏன் இப்படி அழுவுறா?
அம்மா, ஆசைத்தான்
ஆ என்ன?
உனக்கு முறுக்கு சுட்டு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை.
ஆசை.
இட்லி கொண்டானே எவனோ தூக்கி போட்டு.
அம்மா, வரும் சந்தோஷம் வரணும்.
புறப்படுங்க. அமைச்சர்களே, என்னுடைய மகளுக்கும் திருமணம் முடிந்து விட்டது. சந்தோஷம். போதிலும் அவர்களுக்கு பஞ்சனை ஏற்பாடு, அனைத்து ஏற்பாடு செய்ய வேண்டும்.
நான் ஏற்பாடு செய்கிறேன். புறப்படுங்க. இவர்களுக்கு முதல் ஒரு ஏற்பாடு நான் செய்ய வேண்டுமா?